ஒரு கிராமத்தில் மிகவும் கோபக்கார இளைஞன் ஒருவன் இருந்தான். சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் அவன் உடனே கோபப்படுவான். அதனால் பல சிக்கல்களைச் சந்தித்தான். அவனைச் சீர்திருத்த அவன் பெற்றோர் முயற்சித்தும் பயனில்லாமல் போனது. ஒருநாள் அந்த இளைஞன் அருகில் இருந்த மலைக்குச் சென்று அங்கே தியானத்தில் இருந்த ஒரு அமைதியான முனிவரைப் பற்றி கேள்விப்பட்டான். முனிவரிடம் சென்று தன் கோபத்தை குறைத்துக் கொள்ள வழி கேட்கலாம் என்று முடிவெடுத்தான். இளைஞன் முனிவரிடம் சென்று பணிவுடன் தன் குறையைக் கூறினான். சுவாமி, என்னிடம் கோபம் அதிகமாக இருக்கிறது. நான் நிதானத்தை இழக்காமல் இருக்க எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள். முனிவர் புன்னகைத்துவிட்டு ஒரு கரண்டி நிறைய தண்ணீரை எடுத்து இளைஞனின் கையில் கொடுத்தார். முனிவர், மகனே, நீ இப்போது இந்த தண்ணீர் கரண்டியை எடுத்துக்கொண்டு இந்த மலை முழுவதையும் சுற்றி வர வேண்டும். நீ திரும்ப வரும் வரை அந்த கரண்டியில் உள்ள ஒரு துளி தண்ணீர் கூட கீழே சிந்தக்கூடாது. இதை மட்டும் செய், உனக்கு நான் வழி சொல்கிறேன். இளைஞன் ஆச்சரியப்பட்டாலும் முனிவரின் சொல்லை மீற விரும்பவில்லை. மிகுந்த கவனத்துடன் அவன் கரண்டியை பிடித்துக் கொண்டு மிகவும் மெதுவாக மலையைச் சுற்றி வரத் தொடங்கினான். அவன் நடந்து வரும்போது அவனுடைய முழு கவனமும் கரண்டியில் உள்ள தண்ணீரின் மீதே இருந்தது. எந்தச் சத்தம் வந்தாலும், யாரும் எதையும் கேட்டாலும் அவன் கண்டுகொள்ளவில்லை. அவன் கோபம் கொள்ளவில்லை. ஒரு மணி நேரம் கழித்து அவன் ஒரு துளி தண்ணீர் கூட சிந்தாமல் முனிவரிடம் திரும்பி வந்தான். முனிவர், மகனே, நீ மலை முழுவதையும் சுற்றி வந்துவிட்டாய். உன்னால் எங்கும் கோபமில்லாமல் இருக்க முடிந்ததா? இளைஞன், சுவாமி, நான் கரண்டியில் உள்ள தண்ணீரில் மட்டுமே கவனம் செலுத்தியதால் எனக்கு கோபப்படவோ அல்லது மற்ற விஷயங்களைப் பற்றி கவலைப்படவோ நேரமே கிடைக்கவில்லை. முனிவர், இதுதான் உனக்கான பாடம். நம்முடைய மனம் முழுவதும் நம்முடைய குறிக்கோள் அல்லது முக்கியமான செயலின் மீது இருந்தால் அற்ப விஷயங்கள் நம்மை தொந்தரவு செய்யாது. கோபத்தை கட்டுப்படுத்த நீ உன் கவனத்தை திசை திருப்பக் கற்றுக்கொள்ள வேண்டும். இளைஞன் முனிவரின் ஞானத்தை புரிந்து கொண்டு அன்றிலிருந்து நிதானமாக செயல்படத் தொடங்கினான். நீதி. கோபத்தை கட்டுப்படுத்த சிறந்த வழி உங்கள் கவனத்தை திசை திருப்புவது. ஒரு முக்கியச் செயலில் கவனம் செலுத்தும்போது சில்லறை விஷயங்கள் உங்களை தொந்தரவு செய்யாது. பொறுமையும் நிதானமுமே அமைதிக்கான திறவுகோல்கள்.